உலகெங்கும் பரவி கிடக்கும் தில்லை திருவின் துணுக்கு தோரணங்கள் ரசிக பெருமக்களுக்கு சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை சாலைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, குறிப்பாக தென் சென்னை, சென்னையை மூணாக பிரிக்கலாம், தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை. அதில் தென் சென்னை ஆற்காடு ரோடு போரூரில் ஆரம்பிக்குது ரவுண்டானால. அதிலிருந்து ஜெமினி பிரிட்ஜு, இப்போ அது அண்ணா ஃப்ளைஓவர், அந்த காலத்தில் ஜெமினி பிரிட்ஜுன்னு பேர். இது வரைக்கும் போனீங்கன்னா ரோடு அவ்வளவு மோசமாக இருக்கும். அது இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, நான் பார்த்த வகையில் என்னுடைய சின்ன வயசுலேருந்தே ஆற்காடு ரோடு அவ்வளோதான். எத்தனை தடவை தான் அது பிளாக் டாப் போட்டாலும் அது வந்து ஒரு நிரந்தரமான தீர்வு இல்லாமல் இருக்குது. அதுவும் இப்போ மெட்ரோ வந்துவிட்டா கேட்கவே வேண்டாம். ஏற்கனவே மாமியார் பேக்கோலாம் இப்போ இது வேறையாம்னாங்க, அது ஒரு கதை இருக்குது, அப்புறம் சொல்கிற மாதிரி அவ்வளோ மோசமாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் ஆட்டோவில் போனால் இலவசமாக பிரசவம் நடந்துடும், மருத்துவமனைக்கே போக வேண்டாம் குழுங்கள்ல. அதேமாதிரி குமணஞ்சாவடியிலிருந்து பூந்தமல்லி போகிற வரைக்குமோ, குமணஞ்சாவடியிலிருந்து போரூர் போகிற வரைக்குமோ டூ வீலரில் போனால் அந்த போகக்கூடிய மனிதர்களுக்கு ஆண்களாக இருந்தால் ஹெர்னியா உடனே வந்துடும். பள்ளம் மேடு பள்ளம் மேடு. அதாவது நல்ல நேரங்கிற படத்தில் புரட்சித் தலைவர் பாட்டு ஒன்று இருக்கும், ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா மெதுவா செல்லையா பதமா தல்லையா அப்படின்னு வரும். அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ இந்த ரோடுகளும். மெட்ரோ வந்ததுனால இன்னும் ஒர்ஸ்ட்டாக இருக்குது. இது சம்மந்தப்பட்டவங்க குறிப்பெடுத்துக்கொண்டு விரைவில் தீர்வு காணணுங்கிறது என்னுடைய ஆவல். அடுத்தது பார்த்திங்கன்னா குப்பைகள். இது நான் ஏற்கனவே யூடியூப்பில் சொல்லியிருக்கேன் என்னுடைய தொடர்களில், காணொலியில். குப்பை வந்து ரொம்ப நாளுக்கு நாள் மோசமாக போயிட்டுருக்கு சார். இதில் என்னென்னா நமக்குள்ளேயே ஒரு ஒழுக்கம் வேண்டும். நம்ம வீட்டில் பெருக்கிட்டு குப்பையை ரோட்டில் போட்டுருவோம். வீட்டில் பெருக்கிட்டு குப்பையை அதுக்கு உண்டான வண்டி வரும்போது ஏன் அந்த மாநகராட்சி வண்டியில் போடக்கூடாது? ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து வந்தால் கூட சேர்த்து வச்சு போடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இருக்கேனே, நான் மாங்காட்டில் குடியிருக்கேன். குப்பை வண்டி ஒரு நாளுக்கு ஒரு தடவை வரும். நான் ஆனால் டெய்லி குப்பையை டிஸ்போஸ் பண்ணிடுவேன். எப்படின்னா அதை ஒரு பாலித்தீன் பேக்கில் முறையாக எடுத்துகிட்டு, குப்பை பேக்குன்னு இருக்குது, கேபேஜ் பேக், அதில் எடுத்துக்கிட்டு காட்டுப்பாக்கங்கிற இடத்துல குப்பை வண்டிகள் நிறையா நிற்கும். அந்த இடத்துல போய் போட்டு வந்துடுவேன். கொஞ்சம் சிரமம் பார்க்காத, மழை காலமாக இருந்தாலும் மழை விட்ட பிறகு போட்டு வருவேன். ஏன்னா நம்ம வீடு சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கும் போது நாடு சுத்தமாக இருக்கணும்னு நம்ம தான் நினைக்கணும். அந்த நினைப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, வியாதி நமக்கு வரும். வீட்டுக்குள்ளேயே நீங்கள் 24 மணி நேரமும் இருக்க போகிறது இல்லை, வெளியில் சுத்த போகிறீங்க, அலுவலகம் போக போகிறீங்க, வேறு இடத்துக்கு கடை கண்ணிக்கெல்லாம் போகிறீங்க. அப்போ அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். குமணஞ்சாவடி சிக்னல்லிருந்து சவிதா காலேஜ் போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா குப்பை மலை மாதிரியாக இருக்கும். யார் போட்டால் என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது, மலை மாதிரி இருக்கும். குன்றத்தூர் மலையை விட குப்பை மலை அதிகமாக போயிடுச்சு. அதேமாரி இங்கேருந்து வேலப்பஞ்சாவடி போகிற வரைக்கும், அதாவது சுந்தரம் ஃபாஸ்டன்ஸ்னு சொல்லுவோம், பழைய கம்பெனி ஆட்டோலாக் இண்டஸ்ட்ரீஸ், அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா குப்பை நிறையா இருக்கும். இந்த கம்பெனியில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அந்த கம்பெனியில் ISO, SA 8000, கைசான் அது இதுங்கிறாங்கள ஒழிய உள்ள வெளியிலேயே வந்து அவங்க அந்த சோஷியல் ஒர்க்கு கொஞ்சம் பண்ணலாம். இந்த செஞ்சிலுவை சங்கம் மாதிரி, ரெட் கிராஸ் சொசைட்டின்னு சொல்கிற மாதிரி சோஷியல் அக்கௌண்டபிலிட்டி 8000 அப்படின்னு சொல்லுவோம், SA 8000. அதில் என்ன சொல்லுதுன்னா, ஃபேக்ட்ரிக்குள்ளே என்ன இருக்கக்கூடாது, குழந்தை தொழிலாளர் இருக்கக்கூடாது, யூனியன் இருக்கணும், யூனியன் இருந்து அவங்களுக்குள்ளேயே தீர்வு காணணும், பிரச்சனைகள் வந்து சுமூகமாக தீர்வு காணப்பட வேண்டும், தொழிலாளர்கள் நலன்கள் பேணப்பட வேண்டும். குழந்தை தொழிலாளர்கள் இருந்தால்னா 18 வயசு 17 வயசு இருந்தால் அவர்களுக்கு பகுதி நேரமாக அவர்கள் படிப்பதற்கெல்லாம் நீங்கள் வழிவகைகளை செய்து கொள்ள வேண்டும்னு ஒரு 8 சிஸ்டம்ஸ் இருக்குது, விதிமுறைகள். அது இருந்ததுன்னா SA 8000 certificate கிடைக்கும். அந்த சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஃபாரின் ஆர்டர்ஸ் எல்லாம் வாங்கலாம். அது வேறு விஷயம், அதை அடுத்த ஒரு காணொலியில் பார்ப்போம். இந்த குப்பைகள்லாம் வெளியில் இவ்வளோ இருக்க அந்த கன்சர்ன் பீப்புளெலாம் வந்து அதை பார்க்கலாம். அது ஏதாவது ஒரு சோஷியல் ஒர்க்கு மாதிரி பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு தடவை, 15 நாளைக்கு ஒரு தடவை அவேர்னஸ் கொடுக்கலாம். யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம வீட்டிலேருந்து குப்பை வெளில போனால் போகிறோம். அது என்னங்க, ரோட்டில் போகும்போது அவ்வளோ துர்நாற்றம் அடிக்கும். துர்நாற்றம் நமக்கு வந்து சுவாசம் நமக்கு தெரியாமையே உள்ளே போகுது. That is inhale indirectly in our body. அது என்னென்னா, நீங்கள் என்ன தான் மாஸ்க் போட்டு போனாலும் உள்ளே போகிறது போகிறது தான். நுரையீரலை பாதிக்கும், லிவர், கல்லீரல், மண்ணீரல், இந்த போட்டி கீட்டிங்கிற மாதிரி எல்லாத்தையும் பாதிக்கும். இப்போ என்னங்க, மருத்துவமனைக்கு போவீங்க. மருத்துவமனைக்கு போனாலும் அவங்க என்ன பண்ணாங்க, நம்மளை வச்சு தான் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. பழைய வயசான டாக்டர்ஸை தவிர இப்போ இருக்கிற யங் பீப்புளெலாம் வந்து எது எடுத்தாலும் ஸ்கேன் தான். MRI, IRI, CRI, அது அஞ்சியோ கிஞ்சியோ எல்லாம் அப்படி தான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் நாடி பல்ஸை தொட்டு பார்ப்பான், நாடி பிடிச்சி பார்த்துட்டு உடனே பண்ணிடுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. ஸோ லட்சக்கணக்கில் செலவு, ஆயிரக்கணக்கெல்லாம் போயிடுச்சு. லட்சக்கணக்கில் செலவாகி நாம் வெளியில் வரோம். வெளியில் வந்தாலும் மறுபடியும் இதே சமுதாயத்தில் தானே இருக்க போகிறோம். அப்போ ஏன் நமக்குள்ளேயே நம்ம வந்து குப்பையை சேர்க்கணும்? குப்பையினாலேயே பாதி வியாதி வருதுங்க. அதுமாரி சாக்கடை தண்ணி, ட்ரைனேஜ் இல்லைன்னா என்ன, ட்ரைனேஜ் இல்லாத ஏரியாவில் சாக்கடை தண்ணி ரோட்டில் தான் போகும். ஃபார் எக்ஸாம்பிள் மாங்காடெல்லாம் பார்த்தீங்கன்னா சாக்கடை ரோட்டில் சர்வசாதாரணமாக போகும். ஸோ ட்ரைனேஜ் வந்தால் தான் அது உள்ளே விடுன்னு இல்லை. சாக்கடையிலேயே பிளாஸ்டிக் கவர்ஸை போட வேண்டியது, குப்பையை போட வேண்டியது, சில சின்ன சின்ன வேலை இதுன்னு நினைக்கிறோம் நம்ம. இது வந்து ஒழுக்கக்கேடுன்னு நினைக்கிறோம். இதுதான் வந்து மிகப்பெரிய வியாதியை கொண்டு வந்து விடுது. அது வந்து தயவு செஞ்சு பாருங்கள். இதுமாரி ஏர்போர்ட்டில் நாய் நுழையிறது, நாய் விளையாடுறது, what is this, இதெல்லாம் என்ன இது? இதே நம்ம ஊரை விட்டு தாண்டி நம்ம சிங்கப்பூர் போகிறோம்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து சிங்கப்பூர் போகிறோம், ஏர்போர்ட்டு போன உடனே தன்னுடைய 9 துளைகளையும் மூடிப்பான். எச்செல்லாம் துப்பினாங்க 10 வெள்ளி ஃபைனு, சவுக்கடி இதெல்லாம் உண்டு, சவுக்கடி சந்திரகாந்தாங்கிற மாதிரி. அதே ஆள் நம்ம ஆள் அங்கேருந்து இங்கே வந்தோடனே ஃபஸ்ட்டு செய்கிறத ஏர்போர்ட்டில் இறங்கினோடனே எச்சு துப்புறாங்க. ஏன் இந்த இது? நம்ம நாடு சுதந்திர நாடு, ஜனநாயக நாடுங்கிறதுக்காக நம்ம எது வேணாலும் பண்ணலாமா? தயவு செய்து தூய்மையை பேணிக்காருங்கள். சுத்தமே சுகாதாரம்னு சொல்கிறோம். நம்ம தமிழர்கள் ஆதி காலத்தில் நமக்கு சொல்லிக் கொடுக்காது, ஆங்கிலேயர்கள் சொல்லிக் கொடுத்துட போகிறாங்க.
கிளீன்லினஸ் is a காட்லினஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். நம்மளால் ஏற்கனவே சொல்கிறார் திருவள்ளுவர், சுத்தம் சுகாதாரம்னு. புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். அந்த இடத்துல புறந்தூய்மைனா என்ன? குழின்னு அர்த்தம். ஔவையார் சொன்னது குளித்து களி, குளித்துச்சு அழகாக இன்பமாறு, கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கெட்டு தோய். இதெல்லாம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்மளுடைய மூதாதையர்கள் சொல்லி கொடுத்தது. அதனால் புதுசாக நம்ம வந்து வேறு நாட்டிலேருந்து எதையும் நம்ம கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் குப்பைகள் போடுவதை முறையாக செய்யுங்கள். Dispose your garbages in the proper way. அதனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம் பண்ணாதீங்க. சினிமா கொட்டாய்க்கு போய் 2 மணி நேரம் நிற்கலையா க்யூவில், பிளாக்கில் டிக்கெட் கொடுத்து வாங்கி பார்க்கலையா, அப்போ நம்ம வீட்டு குப்பையை போடுறதுக்கு மட்டும் ஏன் நம்ம அழுத்துக்கணும்? தயவு செஞ்சு பாருங்கள். அடுத்தபடியாக இந்த கிறிஸ்பிலோ அப்படின்னு ஒரு சாக்லேட்டோ ஏதோ ஒரு இது இருக்குது, அதுக்கு விளம்பரம் வருது பாருங்கள். அப்பா நாராசமாக இருக்குது அந்த விளம்பரம். ஒரே கறக்க முறுக்குன்னு அந்த பாக்ஸிங் சண்டை, கராத்தே சண்டை எல்லாம் போட்டு, அதுவும் இந்த டிவியில் அந்த விளம்பரம் வரும்போது வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், பேஷண்ட்ஸ் எல்லாம் ஏதோ ஒரு காட்சியை பார்க்குறாங்கன்னா இடையில இந்த விளம்பரத்தை 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை போட்டு அவங்க தலைவலிக்க விட்டுறலாம். ஆனால் ஒன்று மட்டும் நான் மனதார பாராட்டுறேன், என்னென்னா இந்த டிவிக்கு மியூட்டுன்னு ஒன்று கண்டுபிடிச்சா பாருங்க, அதை ரொம்ப பாராட்டுறேன். அவர் மியூட்டு கண்டுபிடிச்சவர் யாரும் தெரியாது. தொலைக்காட்சியை கண்டுபிடிச்சது ஜேஎல் பேர்டு. ஆனால் அதில் இந்த தொலைக்காட்சிக்குள்ளே இந்த மியூட்டை கண்டுபிடிச்சவனுக்கு மனசார பாராட்டணும். இன்னும் சொல்லப்போனால் செவ்வாய் வெள்ளி அவர் நன்னா இருக்கணும்னு விரதம் இருக்கலாம். அவர் இறந்து போயிருந்தாருன்னா அவர் ஆத்மா சாந்தி அடையணும். மறுபடியும் அவர் பிறந்து மறுபடியும் இந்த டிவியில் விளம்பரங்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக டிவி வந்து ஆஃப் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை அவர் கண்டுபிடிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். சில கண்டுபிடிப்புகள் மனித வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமானதாக இருக்குது. அதில் அந்த மியூட்டு வந்து ஒரு வெரி வெரி எசென்ஷியல். மியூட்டு மட்டும் இல்லைன்னு வச்சுங்க, அவன் பைத்தியம் பிடிச்சி போயிடுவான் அந்த விளம்பரங்கள். அதனால் விளம்பரங்கள் எடுக்கக்கூடியவர்களுக்கு நான் சொல்லுவது என்னென்னா, வேண்டிக்கிறது, தயவு செய்து இன்னோவேட்டிவான விளம்பரங்களை கொடுங்க. சும்மா போட்டு கரடு முரட்டா சவுண்டை கொடுத்து பண்ணிட்டு என்னத்துக்கு அது? எப்படி நம்ம பொருளை வியாபாரம் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு முரட்டுத்தனமான விளம்பரங்கள்லாம் வந்து அந்தளவு நாகரிகம் கிடையாது. அதே பாட்ஸ் ட்ரீம் ஃப்ளவர் டால்க்கு பாருங்கள், நல்லா இருக்கும். ஒரு பெண்ணு தனியாக போகும்போது ஒரு ஆண் கூட வரக்கூடாதா அப்படிங்கும்போது அது ஒரு நல்ல விளம்பரம். It's a lovable advertisement. So அதுமாதிரி நிறைய விளம்பரங்களும் இருக்குது. சில விளம்பரங்கள் ரொம்ப மோசமானதாகவும் இருக்குது, கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும். அதேமாரி விளம்பரத்தில் திருப்பி திருப்பி சொல்கிற செலிபிரிட்டிஸ்லாம் தாங்கள் செய்யக்கூடிய விளம்பரங்கள் மக்களை நேரடியாக சென்றடைகின்றது. அது உங்கள் மூலியமாக அவர்களை ஈர்க்கப்படுவதாக நான் நம்புகிறேன். அப்படி பண்ணும்போது அந்த விளம்பரத்தை உண்மைத்தன்மையை ஆராய்ந்து தயவு செய்து அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டு விளம்பரம் பண்ணுங்க. பணம் வருதுங்கிறதுக்காக எடுத்த கௌத்தம் எதுவும் பண்ண வேண்டாம். அடுத்தபடியாக புரட்சி தலைவர் அவர்களுடைய பாடல்களிலிருந்து சிலவற்றை சொல்லுகிறேன். அது வந்து காதல் பாடல்களாகட்டும், கொள்கை பாடல்களாகட்டும், தத்துவ பாடல்களாகட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். பேசிக்காக நான் ஒரு மோட்டிவேட்டர். அதுக்காக மோட்டிவேஷன் நீ இப்படி பண்ணி இப்படி பண்ணி அப்படி இப்படின்னு காட்டு கத்தலை கத்தின்னு இருக்க மாட்டேன். மோட்டிவேஷனுங்கிறது எப்படின்னா திரைப்பட பாடல்கள்லேயும் வரும், சோக பாடல்கள்லேயும் வரும், சந்தோஷமான பாடல்கள்லேயும் வரும், காதல் பாடல்கள்லேயும் மோட்டிவேஷன் வரும். உதாரணத்துக்கு நல்ல நேரம், தேவர் ஃபிலிம்ஸ்.
அதில் ஒரு பாட்டு வரும், ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாமும் வளர்க்கணும். இந்த பாடல்கள் வந்து தயவு செய்து இந்த பாட்டை கேட்டு பாருங்கள். நான் சொல்கிறது எல்லாமே வந்து எனக்கு இந்த பாட்டெல்லாம் அப்லோட் பண்ணி உங்களுக்கு கொடுக்க தெரியாது. பட் பாடல்கள் அதனுடைய அர்த்தம், அது எதை மாதிரி பிறந்ததுங்கிறதெல்லாம் சொல்கிறேன். அதை நீங்கள் கேட்டுட்டு அந்த பாட்டை நீங்கள் யூடியூப்பில் போட்டு பார்க்கலாம். அதுக்குன்னே நிறைய பீப்புள் இருக்காங்க, அப்லோட் பண்ணி வச்சுருக்காங்க. வயிற்றுக்காக மனுஷன் இங்கே கைத்தில் ஆடுறான் பாரு, ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்புறம் தாண்டா சோறு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு அன்றாட தேவையான உணவு, உடை, இருப்பிடத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான், அதே நேரம் அவன் எந்த அளவுக்கு தன்மானத்தோடு உழைத்து சம்பாதித்து வாழுகிறாங்கிறது இது வந்து ஒரு பெஸ்ட் மோட்டிவேஷன். என்ன அதில் வந்து எந்த ஒரு நல்ல ஒரு அர்த்தங்கள் தான் இருக்கக்கூடிய, எந்த ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தைகளே இருக்காது. அது புரட்சித் தலைவர் M G R உடைய எல்லா படங்களையும் 150 படங்களையும் அவர் தன்னை வந்து மெருகேற்றி கொண்டவர் பாடல் மூலியமாக இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும்னு தன்னை எய்ம் பண்ணிட்டு வந்தவர் ஒரு புரட்சித் தலைவர். அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா ராமன் தேடிய சீதை காதல் பாடல். திருவளர் செல்வியோ நான் தேடிய தலைவியோ, நீ தென்பாங்கு திருமகளோ பண்பாடும் குலமகளோ, எல்லாம் முன்னோடுதானோ. ஃபஸ்ட் கிளாஸ் பாட்டு அது. காதல் பாடல்களே எவ்வளோ ஒரு நவரசமான பாட்டு, நல்ல பாட்டு அது. அதுலேயும் ஒரு மோட்டிவேஷன். எந்த பாடல்களும் நமக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து பாடல்களுமே மோட்டிவேஷன் பாடல்கள் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உலகம் சுற்றும் வாலிபன், மிகச்சிறந்த படம், மிக பிரபலமான படம், பல முறைகள் பார்க்கலாம், சலிப்பே தட்டாது. முதல் முதலாக 1970இலே ஜப்பான் சென்று எக்ஸ்போ 70இலே எடுக்கப்பட்ட முதல் தமிழ் கலர் திரைப்படம். அதுவும் புரட்சித் தலைவர் அவர்கள் போகும்போது நிறைய இப்போ மாதிரி ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இப்போ கிடையாது. இப்போ ஏகப்பட்ட கேமரா வந்துடுது. கண் இமைகள் துல்லியமாக தெரியணும்னா கூட அதுக்கு ஒரு கேமரா இருக்குது. என்ன உடம்புல மச்சம் இருந்து அதை காட்டுறதுக்கு அப்போல்லாம் அது கிடையாது. தன்னுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு கேமராவை எடுத்துக்கிட்டு அங்கே ஷூட்டிங் போகும்போது, ஏன்னா குறைஞ்ச மேன் பவரில் தான் போனார் ஆக்டர்ஸ். ஏன்னா நிறைய ஆக்டர்ஸ் போனால் செலவு அதிகமாகும். அவ்வளோ அருமையாக எடுத்துகிட்டு போகிறார். அதில் ஒரு இது சொல்லியிருப்பாங்க, என்னென்னா சம்பவம், புரட்சித் தலைவரே பல இடங்களில் வந்து கேமராவை தூக்கிட்டு அவரே ஷூட் பண்ணியிருக்கார். ஏன்னா மேன் பவர் அதிகமாக எடுத்துகிட்டு போனால் செலவு அதிகமாகறதுனால குறிப்பிட்ட டெக்னீஷியன்ஸை மட்டும் வச்சு போகும்போது சில நேரங்களில் இவர் கேமராவை தோளில் தூக்கிக்கிட்டு அது படம் எடுத்திருப்பார். ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதில் கடைசி பாட்டு பார்த்தீங்கன்னா டபுள் ரெக்கார்டுன்னு அப்போல்லாம் சொல்லுவோம். ஒரு ரெக்கார்டு முடிஞ்சு இசைத்தட்டு முடிஞ்சு மறுபடியும் பரட்டி போட்டால் அந்த பாட்டு வரும். உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவ சிலைகளின் அரங்கம், காதலே ஓடிவா காதலே தேடிவா. அருமையான பாட்டு. உள்ளம் மட்டும் சொல்லி செல்லும் வளம் வேண்டும், அதை சொல்லும் வண்ணம் உடல் வலிமை நமக்கு பெற வேண்டும்னு வரும். அதாவது எப்படின்னா உடலும் உள்ளமும் நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையில் வாழ முடியுங்கிற மாதிரி அருமையான பாட்டு அது. அதுக்கப்புறம் தங்க தோணியிலே தவழும் பெண்ணழகி நீ கனவில் வந்தவளோ என் நினைவில் நின்றவளோ. அருமையான பாட்டு. அதுக்கப்புறம் உண்மையான நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் அதன் மீறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ. அதில் ஒரு வரி வரும் பாருங்க, கவிஞருடைய அதனுடைய ஆளுமையை காமிக்கிறது. மடல் வாழை துடை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க, படைத்தவனின் திறமையெல்லாம் புதுமை பெற்ற அழகு என்பேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ் வரிகள். அதாவது இதில் வந்து நீங்கள் ஆபாசமாக பார்க்கக்கூடாது. அந்த துடையானது நாயகியினுடைய துடை எப்படி இருக்குன்னா மடல் வாழை போல் இருக்கிறது, விளவிலேர் அதில் ஒரு மச்சம், என்ன ஒரு கற்பனை காட்சி. அதாவது புரட்சித்தலைவருடைய பாடல்களில் ஆபாசங்கள் இருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. அதையும் தன்னுடைய அனைத்து விதமான ரசிகர்களுக்கும் வேண்டிய மட்டும் எல்லாத்தையும் கொடுத்துருப்பார். சண்டை காட்சிகள், சண்டை பிரியர்களுக்கு, இளைஞர்களுக்கு காதல் பாடல்கள், அவர்களுக்கு எப்படி வேணுமோ அதே மாதிரி, அதாவது கவர்ச்சியை கூட கண்ணியமாக காட்டக்கூடிய ஒரே மாமனிதன் பொன்மனச்செம்மல் மக்கள் தலைவர் புரட்சி தலைவர் அவர்கள் தான். அதுக்கு சொல்றது ஒரு பாட்டு, உரிமை குரல். பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும், அவன் 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். நல்ல பாட்டு அது. ரேக்லாரேஸ் பாட்டு மாந்தோப்புல இல்லை, அதான் அம்மையார் அவர்கள் வந்து மாங்காய் எடுத்துருவாங்க. இது காயா இல்லை பழமா கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா, அடிச்சிட்டு இளைஞ்சிட்டு தண்ணி தொட்டியில் அழுத்தட்டுமா, பறித்தாலும் இறைத்தாலும் மறைக்காது முன்னே, இளம் மாங்காய் எரியுமே கண் முன்னே கண்ணே அடி பூஞ்சிட்டு. அருமையான பாட்டு, எல்லா விதமான ரசிகர்களுக்குமானது உரிமை குரல். அதுக்கடுத்தது உலகம் சுற்றும் வாலிபனிலே முதல் பாட்டு பிரபல பாடகர் சீர்காழி கோவிந்தராஜன் பாடியிருப்பார். எல்லா கட்சி மீட்டிங்லேயும் அந்த பாடல்களை போடுவாங்க அந்த காலத்தில். இப்போ போடுறாங்களான்னு தெரியாது. என்னது நம் நல்ல பாட்டு அது. அதாவது ஃபஸ்ட்டு பாட்டே எனது கட்சி நாளை செய்ய எனது கட்சி நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், நீதிக்கு இது ஒரு போராட்டம், நிச்சயம் உலகம் இதை பாராட்டும் அப்படின்னு ஒரு அருமையான பாட்டு சீர்காழி கோவிந்தராஜன் பாட்டு போட்டு டைட்டில் சாங் பேர். அதனால் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரோதயம் நினைக்கிறேன். I just remember. காசிக்கு போகும் சன்னியாசி உன் குடும்பம் என்னாகும் நீ யோசி. நாகேஷ் அவர்கள் மனோரமா ரமா பிரபாவை கோச்சிக்கிட்டு காசிக்கு போகிறேன்ட்டு வேஷம் போட்டுட்டு போகும்போது சொல்லுவார், காசிக்கு போய் நீ என்னடா பண்ண போகிற, குடும்பத்தில் இருந்துக்கிட்டே குடும்பத்தை பார்த்துக்கிட்டே நீ சன்னியாசமாக இருந்தன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு இல்லற வாழ்க்கைம்பார். அதுதான் காஞ்சி மகா பெரியவரும் அதை சொல்லியிருப்பார். பாருங்க, M G R பாடல்களும் காஞ்சி மகா பெரியவர்களும் கோயின்சிடாகும். நீ தனியாக பரதேசம் போகாத, பரதேசம்னா சன்னியாசம் போகாத, இல்லறத்தில் ஈடுபட்டு இல்லறத்திற்கு வேண்டிய கடமைகளை செய்து, மனைவிக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள் கடமைகளை செய்து, உன்னுடைய பிள்ளைக்கு செய்ய வேண்டியதை செய்து, எல்லாவற்றையும் முடித்துவிட்டு நீ 60 ஆண்டுகளுக்கு பிறகோ 70 ஆண்டுகளுக்கு பிறகோ நீ போனன்னா அதுதான் உனக்கு மிகச்சிறந்த ஒரு பாக்கியத்தை கொடுக்கும், முக்தியை கொடுக்கும். அதுதான் இல்லற துறவின். நாம் பிரம்மச்சரியத்தை விட இல்லறத்தில் இருக்கிறவ எல்லா கடமையும் முடிச்சுட்டு துறவு போகும்போது தான் இல்லற துறவுங்கிறது மிகுந்த மேன்மை அடையுது. அதை தான் M G R அவர்கள் இந்த பாடலை சொல்லியிருப்பார். அருமையான பாட்டு அது. அதுமாரி நேற்று இன்று நாளையில் பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று, அருமையான பாட்டு. அந்த பாடல்கள் பாடும்போது M G R ஒரு பெரிய குல்லா போட்டிருப்பார். ஃபஸ்ட் கிளாஸ் பாடாது. அதுமாதிரி M G R உடைய பாடல்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மீனவ நண்பன், நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால், என் கேள்விக்கு பதிலை தரட்டும் நேர்மை திறம் இருந்தால். அந்த படத்தில் அந்த சீனை பார்க்கும்போது புல்லரிச்சு போயிடும். அது 1975 77 வந்த திரைப்படம். சிதம்பரம் லேனா தேட்டரில் அந்த படத்தை பார்த்தேன். என்னுடைய நேட்டிவ் பிளேஸ் சிதம்பரம் தான். அப்போ படப்பெட்டியை வந்து யானை மேலே ஊர்வலமாக வச்சு 4 வீதியும் கொண்டு வந்தாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு M G R உடைய ரசிகர்கள் ஒரு பிடிப்போடு இருந்திருக்காங்கன்னு பாருங்க. இன்றைக்கும் சரி, புரட்சித் தலைவருடைய ரசிகர்கள் எந்த சூழ்நிலையிலையும் அவங்க தன்னை விட்டு கொடுத்ததில்லை. அவருடைய 150 படங்களுடைய பாடல்களை எல்லாத்தையும் அவர்கள் கேட்டிருப்பார்கள், பார்த்திருப்பார்கள். அதன் பிரகாரம் தான் வாழ்க்கையை அவர்கள் அடிப்படை வழிநடத்தி செல்கிறார்கள் என்பது எனக்கு அசாத்திய நம்பிக்கை உண்டு. அதுமாதிரி நேருக்கு நேராக வரட்டும். அதேமாரி மிகச்சிறந்த ஒரு பாட்டு, அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை வாழ வைக்கும் உலகமெல்லாம் ஆள வைக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாட்டு. அதாவது அன்னமிட்ட கைன்னு என்ன, தாய் குலத்துக்கு பெருமை சேர்க்கிற பாட்டு. தாய் தந்தையை ஒருவன் மறந்தால், இல்லை அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை தன் வருமானத்தின் மூலம் செய்யாமல் விட்டால் அவர்கள் மன்னிக்கப்பட மாட்டார்கள் தேவலோகத்தில் கூட அப்படிங்கிறத இன்டைரக்டாக சொல்கிறது தான். அதுமாரி நீதிக்கு தலைவணங்கு. இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தே அதில் பட்டு தூகிலேன்னு அந்த பாட்டு. அதில் ஒரு வரி வரும் பாருங்க, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலே, அன்னை வளர்க்கையிலே. அதாவது எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான் பிறக்கும் போதும் அது வளர்றது யார் கையில் இருக்குன்னா அம்மா கையில் தான் இருக்குன்றத சொல்கிறாங்க. அதனால தாய் குலத்துக்கு பெருமையை சேர்க்கிறது. அடுத்தது குடியிருந்த கோயில்.
பங்கரா டான்ஸ், பாந்திரா டான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆடினது எனக்கு தெரிஞ்சு புரட்சி தலைவர் தான். அதில் நடன மங்கை எல் விஜயலட்சுமி அவங்க வந்து சிறந்த டான்ஸர். அவங்க கூட போட்டி போட்டு தலைவரால் ஆட முடியாது. ஆனால் இப்போ சொல்கிறார் அவர் டைரக்டர்கிட்ட, என்னால் அந்த அம்மா கூட சேர்ந்து ஆட முடியாது, பட் இந்த பாட்டை எடுக்கிறீங்களே அது வந்து ரசிகர்கள்ட்ட போய் ரீச் ஆகணும் சொல்கிறாங்க. நீங்கள் ஆடுங்க சார், கண்டிப்பாக போகணும். ஒரு முயற்சி பண்ணி அந்த எந்த ஒரு காட்சியையும் ஒரு பாத்திரத்தையும் ஒரு முயற்சி பண்ணி கடுமையாக பண்ணி நல்லா சக்ஸஸ் பண்ணிடுவார். அதுதான் M G R ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ், ப்ளஸ் பாயிண்ட். ஆடலுடன் பாடலும் கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம், ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். அந்த பாடல் பாடிட்டே வரும்போது நடுவில் அது ஒரு கொள்ளை கூட்டத்தில் போகிறது, இந்த கொள்ளையடிக்கிற சீன் அது. அப்போ அது ஒரு பாட்டு பாடிட்டு வரும்போது இந்த பெட்டி மாற்றுவாங்க, பணப்பெட்டி. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சங்கேத பாஷை கொடுப்பாங்க. ஷூக்குள்ளே அந்த இன்சோல்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துகிட்டு அந்த சாக்ஸை இன்சோல் அதை எடுத்துகிட்டு அதில் ஒரு பேப்பர் இருக்கும். அதில் புரட்சித் தலைவர் பேர் வந்து பாபுன்னு பேர். பாபு நல்ல மாப்பிள்ளை, உங்கள் மகளை மணந்து கொள்வான், வரதட்சணையை கொடுத்து விடுப்புங்க, கொடுத்து அனுப்புங்கள். அதெல்லாம் மைனூட்டாக நான் பார்ப்போம். என்னை வளர்த்ததே இந்த தமிழ் திரையுலகம் தான். குறிப்பாக 1960லிருந்து 2000 வரைக்கும் இந்த திரைப்படங்கள் நான் எதுவும் பார்க்காததில்லை. இப்போ ரீசெண்டாக நிறைய படம் பார்ப்போம். ஆனால் என்னை வளர்த்தது அந்த காலத்தில் தமிழ் திரையுலகம் தான். அதுலேயும் குறிப்பாக திரைப்பட பாடல்கள், குறிப்பாக M G R, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், எல்லா படத்தையும் பார்ப்பேன். அதில் நல்ல படமாக செலக்ட் பண்ணி பார்ப்பேன். அதில் M G R படம் எது வந்தாலும் விட மாட்டேன். கருப்பு வெள்ளை படங்களை விட மாட்டேன், கலர் படங்களை விட மாட்டேன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் படத்தையும் விட மாட்டேன். அதுமாதிரி மோட்டிவேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா புரட்சித் தலைவருடைய பாடல்கள் எல்லாமே மோட்டிவேஷன் தான். அதில் நான் ஏன் பிறந்தேன்ல வரும் அருமையான பாட்டு, நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசைவெல்லம் மழையாக ஓடும், அதில் இள நெஞ்சம் படகாக ஆடும். ரசிகர்களை, நான் பாடும்போது சில வரிகளை மாற்றி கூட பாடுவேன், அவுட் ஆஃப் my memories. ஆனால் அந்த படத்தில், அந்த நான் சொல்லக்கூடிய அந்த படத்தில் பாடல்களை நீங்கள் ஒரு தடவை பாருங்கள். உங்களையும் அறியாமல் உங்களுடைய நாடி நரம்புகள் சிலிர்த்து எழும், உங்களுடைய கவலைகள் மறந்து போகும். நாளைக்கு என்னடா பண்ண போறோம்னு இடிச்சு உட்கார்றீங்க பாருங்க, அந்த நிலைமைகள் மாறும். நல்ல பாடல்கள், புரட்சித் தலைவர் பாடல்கள் இல்லை, அடுத்த காணொலியில பார்ப்போம், மற்ற பாடல்களும் இருக்குது. அருமை பெரியவர் இளையராஜா போட்ட பாடல்களே மிகச்சிறந்த பாடல்கள். அதை மட்டும் இப்போ சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். அழகர் சாமியின் குதிரை, குதிக்கிற குதிக்கிற குதிரை குட்டி என்ன பாக்குது, அது நடக்குது நடக்குது நிலவு கட்டி ரொம்ப ஜொலிக்குது. அருமையான பாட்டு அழகர் சாமியின் குதிரையில் அப்பு பாடுவார். நல்லா பாருங்க. அடுத்த காணொலியில் மறுபடியும் சந்திப்போம். நிறைய சங்கதி இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடமை என்னன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன காசா பணமா? ஒன்றும் கிடையாது. கெட்ட விரலை அப்படி கொஞ்சம் அழுத்த போகிறீங்க, இல்லை தேய்க்க போகிறீங்க. இது செஞ்சால் எனக்கு ஒரு 4 காசு கிடைக்கும். விஷயம் தெரியுமா?
என்கிட்ட இருக்கிறது மொத்தம் 177 சப்ஸ்கிரைபர்ஸ், 177. ஆனால் இந்த 177 சப்ஸ்கிரைபரையும் ஒத்துத்துறம் 1000 சப்ஸ்கிரைபருக்கு சமம். அப்போ எனக்கு எவ்வளோ வருது? 177 மல்டிப்ளை 1000, 1,77,000 சப்ஸ்கிரைபர் என்கிட்ட இருக்காங்க. அது யூடியூப் பீப்புள் வந்து நோட் பண்ணிக்கணும், எனக்கு என்ன உண்டோ கொடுக்கணும். அதனால் என்னுடைய ஒரு ஒரு சப்ஸ்கிரைபரையும் நான் மாணிக்கமாக, வைரமமாக, தங்கமாக தான் போற்றி பாராட்டுகிறேன். ஏன்னா என்னுடைய காணொலியெல்லாம் பாருங்கள் சார், ஒன்றும் தப்பு இல்லை. எதேதோ பார்க்குறீங்க, என்னையும் கொஞ்சம் பாருங்கள். நிச்சயமாக நல்ல செய்திகள் அடங்கியிருக்கும். கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் என்னை திருத்துங்க. இல்லை இன்னும் நிறையா நீங்கள் சேகரித்து சொல்லணும்னு சொல்லுங்கள், எனக்கு கொடுங்க. நேரமின்மை தான். என்னுடைய மனைவி மோட்டார் நியூரான் டிசீஸால் பாதிக்கப்பட்டதுனால அடிக்கடி போட முடியல. என்ன செய்யுது, அவங்க கூடயே இருக்க வேண்டியதாக இருக்குது. இன்குபேட்டர் பேபின்னு சொல்லுவான். 24 ஹவர்ஸ் அந்த இன்குபேட்டரில் பேபியை வச்சுருந்தா, குழந்தைய வச்சுருந்தா அதை பார்த்துக்கிறதுக்கு பக்கத்துலேயே ஒரு நர்ஸ் இருக்கணும். அதேமாரி இருக்க வேண்டியதாக இருக்குது. என்ன செய்யுது, நான் வாங்கி வந்த வரம், நானும் என் மனைவியும் பூர்வ ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தோமோ இன்று ஜென்மத்தில் இந்த 7 ஆண்டுகாலமாக அப்படி சொல்லொண்ணா துயரங்களை அனுபவிக்கின்றோம். அதற்கு முன்னாடி 24 ஆண்டுகள் நாங்கள் வாழாத வாழ்க்கை இல்லை. ஊர்கண்ணு உலகத்துக்கண்ணே பட்டோம், அங்கே கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேண்டும் ஐயா சின்ன கவுண்டரே. மாதிரி ஏகப்பட்ட கண் இருக்கலாம். கந்திஷ்டி இதெல்லாம் சூப்பர் சிக்ஷன்னு சொல்ல முடியாது. எல்லாம் நடக்குது. மை போடுறான், பில்லி சூன்யம் வைக்கிறான், வச்சுட்டு போங்கடா. அல்டிமேட்டாக என்ன, இந்த உயிரை பறிக்கிறதுக்கு தானடா நீங்கள் பண்ணுறீங்க, பண்ணிட்டு போங்கடா. நானும் விட்டுட்டேன். நம்ம யாருக்கும் துரோகம் பண்ணலைங்க சாமி. நானாட்டம் என் மனைவியாட்டம் இந்த ஜென்மத்தில் எனக்கு according to my memory, according to my perception நானே மனைவி. ஆனால் ஒரு ஜென்மத்தில் செஞ்ச பாவங்களை சிலதை நம்ப வேண்டியதாக இருக்குது. விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்லுவார். அதில் உபன்யாசகர் சொற்பொழிவாளர் நாகை முகுந்தன் அழகாக சொல்லியிருப்பார். நாத்திகவாதிகள் சொல்லலாம் விதியை மதியால் வெல்லலான்னு, ஆனால் அந்த விதியை இவன் மதியால் வெல்வான் என்று விதி இருந்திருக்கிறது, அப்பொழுதுதான் இவன் வென்றான். அப்போ அல்டிமேட்டாக அந்த விதிங்கிறது தான் கடவுள். நம்ம நேரில் பார்க்கல. என் டி ராமாராவ் கலர் பவுடரை போட்டு வந்தால் நம்ம கிருஷ்ணரா மதிக்கிறோம். அதனால 3 தெய்வங்களில் சிவாஜி கணேசன் கலர் பவுடரை போட்டு வருவார், மகாவிஷ்ணுவா. அதுமாதிரி கடவுளுங்கிறத நம்ம பார்த்தாதான் அப்படின்னு இல்லை, ஏதோ ஒரு சக்தி நம்மை ஆட்டி படைக்கிறது. அதில் வந்து பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்களும் இருக்குது. கருட புராணம்னு ஒன்று எழுதியிருக்காங்க இல்லாத, அதை அடுத்த காணொலியில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்போதும் என்னுடைய காணொலியை பாருங்கள். உங்கள் மனதை வருடக்கூடியதாக இருக்கும், இதயத்திற்கு இதமளிக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். எல்லோரும் என்புற்றிருக்க வேறு ஒன்றும் அறியேன் பராபரமேனு தாயுமானவர் சொன்னதுதான் மறுபடியும் சொல்கிறேன். வாடிய பயிரை கண்டு வாடினேன்னு சொன்னார் ராமலிங்க அடிகளார். பயிர் வாடினத்துக்கே அவர் வாடுறார். அது மாதிரியான தமிழ் அறிஞர்கள், தமிழ் பேரறிஞர்கள்லாம் இருந்த இந்த பூமி தமிழக பூமி, இதில் நம்மளும் அதில் ஒரு துளியாக வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறத நினச்சி பெருமைப்படுங்க. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். எல்லாருக்கும் எல்லா நல்லதும் நடக்கணும். நமக்கு யாராவது தீங்கு செஞ்சால் கூட நம்ம அவளுக்கு தீங்கு செய்ய வேண்டாம். நம்ம விலகி வந்துட்டாலே போகிறோம். துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லுவோம். அதில் ஒரே ஒரு சிவாஜி கணேசனுடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய ஒரு பாட்டை மட்டும் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன். என்னை போல் ஒருவன் நினைக்கிறேன். நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.